எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
கடந்த திங்கட்கிழமை 29ஆம் தேதி முஸ்லீம் சமூக அமைப்பைச் சேர்ந்த அப்துல் ஹக்கீம் என்பவர் ஒரு மனுவை கொடுத்துருக்காரு. அந்த மனுவில் வந்து அரியமங்கலம் 16வது வார்டை சேர்ந்த அஞ்சுமனை ஹிமாயத்தே இஸ்லாம் என்கின்ற இடம் வந்து அது புறம்போக்கு இடம் என்றும் அது ஆக்கிரமிக்கப்பட்டு விற்றுருக்குறாங்க அப்படின்னு சொல்லியும் பேட்டி கொடுத்துருக்காரு. ஆனால் அது முற்றிலும் தவறான விஷயம். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அந்த இடம் ஒருவர் கிரயம் செய்து அந்த கிரயம் செய்யப்பட்ட நிலத்தை அஞ்சுமனை ஹிதாயத்தை இஸ்லாமிற்கு வந்து அறக்கட்டளைக்கு அவர் எழுதி கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னாடி இது விவசாயம் செஞ்சாங்க. விவசாயம் செய்து அதில் வருவாய் ஈட்டி பல நன்மையான காரியங்கள் செய்யப்பட்டன. ஆனால் தற்போது ஒரு 35 வருடங்களுக்கு மேலாக அந்த நிலம் தரிசாகவே இருக்கின்றது. ஆகையால் தரிசு நிலத்தில் ஒரு ஏழைகளுக்காக கொடுக்கலாம் என்று நிலமில்லாத ஏழைகளுக்கு 540 சென்ட் விகிதம் கொடுத்து அதை வருட வாடகைக்கு தான் கொடுத்துருக்காங்களே தவிர அதை யாரும் விற்கவும் முடியாது. ட்ரஸ்ட்டு சொத்தை, அறக்கட்டளைக்கு சொந்தமான சொத்தை யாரும் விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. அந்த அடிப்படையில் அவங்க வாடகைக்கு விட்டு அதன் மூலமாக ஒரு வருவாய் ஈட்டி மீண்டும் தொடர்ந்து பல நல்ல காரியங்களுக்கு அந்த வருவாயை உபயோகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் செய்யப்பட்ட விஷயம். இதை தவறாக புகார் கொடுத்துருக்காருன்னு சொல்லி நான் நினைக்கிறோம். அதனால் வந்து இந்த அவர் கடந்த திங்கட்கிழமை கொடுத்த புகாரே தவறானது அப்படின்னு சொல்லி அதே நேரத்தில் அது விசாரணைக்கு வருகின்ற பொழுது அந்த விசாரணையில் எங்களையும் அந்த விசாரணையில் இணைச்சிக்கங்க, இணைச்சி நாங்கள் அந்த ஆவணத்தை வந்து சமர்ப்பிக்க தயாராக இருக்கோம், நீங்கள் அதை வந்து விசாரணையில் இணைச்சிக்கங்கன்னு சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் இன்றைய மனு கொடுத்துருக்கோம். நாங்கள் மீண்டும் மீண்டும் திரும்ப சொல்லக்கூடிய விஷயம், அறக்கட்டளைக்கு சொந்தமான சொத்தை யாரும் விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. அவர் அறக்கட்டளைக்கு சொந்தமான சொத்தை வந்து விற்றுருக்காங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. அது முற்றிலும் தவறான விஷயம் என்பதை திரும்பவும் நான் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இன்றைக்கி சொல்லியிருக்கோம். அதன் மூலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுப்பார் என்பதையும் நாங்கள் நம்புகிறோம். அதே நேரத்தில் இருதரப்பையும் கூப்பிட்டு நீங்கள் விசாரிங்க, விசாரித்ததுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்க சொல்லி நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நம்ம கேட்டிருக்கோம். சம்சுதீன், ஜனநாயக சமூக நல கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர்.